அரசே நிறுத்தாதே, நிறுத்தாதே. நூறு நாள் வேலையை நிறுத்தாதே, நிறுத்தாதே. ஒன்றிய அரசே, கேடி அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கிராமப்புற ஏழை மக்களை
கிராமப்புற ஏழை மக்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
நூறு நாள் வேலைக்கு
நூறு நாள் வேலைக்கு
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு,
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு,
நிதி ஒதுக்கு, நிதி
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
மத மோதலை தூண்டாதே,
மத மோதலை தூண்டாதே,
மத மோதலை தூண்டாதே.
மத மோதலை தூண்டாதே.
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
நூறு நாள் வேலையை
நூறு நாள் வேலையை
இருநூறு நாள் ஆக்கிவிடு.
இருநூறு நாளாக ஆக்கிவிடு.
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
நிதி ஒதுக்கு, நிதி ஒதுக்கு.
ஒன்றிய மோடி அரசு,
ஒன்றிய மோடி அரசே,
மோடி அரசே, கேடி அரசு,
மோடி அரசே, வேலையை
நிறுத்தாதே, நிறுத்தாதே.
நிறுத்தாதே, நிறுத்தாதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
திமுக கூட்டணி
திமுக கூட்டணி
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
தமிழகம் தழுவிய, தமிழகம் தழுவிய
தமிழகம் தழுவிய, தமிழகம் தழுவிய
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
மோடி அரசே, கேடி அரசே,
மோடி அரசு, கேடி அரசு,
நிறுத்தாதே, நிறுத்தாதே.
நிறுத்தாதே, நிறுத்தாதே.
நூறு நாள் வேலையை
நூறு நாள் வேலையை
நிறுத்தாதே, நிறுத்தாதே.
நிறுத்தாதே, நிறுத்தாதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்,
காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்,
திமுக விடுதலை சிறுத்தை
திமுக விடுதலை சிறுத்தை
மாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
நூறு நாள் வேலையை
நூறு நாள் வேலையை
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
எடப்பாடியை துணை போகாதே,
எடப்பாடியை துணை போகாதே.
எடப்பாடியை துணை போகாதே. வெல்லட்டும், வெல்லட்டும். திமுக கூட்டணி வெல்லட்டும், வெற்றி பெறட்டும்.
வெற்றி பெறட்டும். நம்ம இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் சுந்தர் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
அன்பிற்கினிய கலசப்பாக்க வாய் பெரியோர்களே, தாய்மார்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இன்று தமிழகம் தழுவிய கூட்டணி கட்சிகள் சார்ந்து மத்தியில் ஆளக்கூடிய மோடி அரசாங்கத்தினுடைய நயவஞ்சக போக்கை கண்டித்து நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, கூட்டணி கட்சி தலைவர்களே, திரளாக கூடியிருக்கிற நூறு நாள் பயனாளிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு மோடி அரசாங்கம் ஆர் எஸ் எஸ் கூட்டம் கோட்சே மூலமாக ஏற்கனவே காந்தியை படுகொலை செய்துவிட்டு இன்னைக்கு அவருடைய பெயரால் இயங்கிக் கொண்டிருக்கிற மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டத்தை இன்னைக்கு மகாத்மா காந்தியை நூறு முறை கொல்வதற்காக மோடி சபதம் ஏற்றிருக்கிறார். இதை கண்டித்துதான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி, மன்மோகன் சிங் ஆட்சி இருந்தபோது இடதுசாரி கட்சிகள் அறுபத்தி நாலு எம்பிகள் சேர்ந்து மூன்று சட்டங்களை கொண்டு வந்தார்கள். ஒன்று, கிராமப்புற ஏழை எளிய தொழிலாளர்கள் வாழ்வதற்காக நூறு நாள் வேலை சட்டத்தையும், அதே போல தகவல் பெறும் உரிமை சட்டத்தையும், வன உரிமை பாதுகாப்பு சட்டத்தையும் கொண்டு வந்தார்கள். அப்படிப்பட்ட சட்டத்தை மத்தியில் ஆளக்கூடிய மோடி அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு சட்டமாக படுகுழியில் தள்ளி மண்ணை போட்டு மூடுகிற வேலையை இருக்கிறது. அதற்கு தமிழகத்தில் எடப்பாடி அரசாங்கம் ஒத்து ஊதி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு என்ன சொல்றாரு சி வி சண்முகம்? பாராளுமன்றத்தில் வாக்களித்து விட்டு இங்கே வந்து நூறு நாள் வேலை பெயர் மாற்றத்தில் எந்த பயனும் இல்லை என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட கூட்டத்தை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓட ஓட எடப்பாடி கூட்டத்தையும் பிஜேபி கூட்டத்தையும் விரட்டி அடிக்கிற காலமாக இந்த காலம் கனிந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்திருக்கிற இந்த மக்கள் நல கூட்டணி, மக்கள் வாழ்கிற கூட்டணியை, மகத்தான கூட்டணியை, இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்வதற்கு கலசபாக்கத்தில் கூடியிருக்கிற மக்கள் சபதம் ஏற்க வேண்டும், சபதம் ஏற்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து நமது விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக மண்டல துணை பொறுப்பாளர் அருமை சகோதரர் சின்னப்பையன் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக கண்டன உரை வீசிக் கொண்டிருக்கின்ற தலைமை திரு சு செவ ஜெயராமன் கழக செய்தி தொடர்பாளர் இணைச் செயலாளர் மற்றும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் ஆ சிவகுமார் ஒன்றிய செயலாளர் மற்றும் க சுப்பிரமணியன் பி எல் ஒன்றிய செயலாளர் மற்றும் அன்புக்கரசி ராஜசேகர் பொதுக்குழு உறுப்பினர் கே வி சவுந்தர் நகர செயலாளர் மற்றும் அனைத்து தோழர்களும் முற்போக்கு சார்பாக மேடு பள்ளங்கள் கடந்து வந்திருக்கும் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் மன்மோகன் சிங் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் போது ஏழைபுற மக்களுக்காக அடித்தட்டு மக்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்று பொருளாதார அடிப்படையில் முன்னுக்கு வர வேண்டும் என்று இத்திட்டத்தை தீட்டினார். மன்மோகன் சிங் என்பவர் ஒரு பொருளாதார நிபுணர். ஒரு நாட்டின் வளர்ச்சியை எந்த அளவுக்கு முன்னுக்கு கொண்டு வரும் என்று அவருடைய சிந்தனை செய்து ஆராய்ச்சி பண்ணி பொருளாதார அடிப்படையில் இத்திட்டத்தை கொண்டு வந்தார். அப்படி இருக்க இந்த ஒன்றிய பாஜக அரசு மோடி அரசை வன்மையாக நான் கண்டிக்கிறோம். ஒவ்வொரு திட்டமும் சிறிது சிறிதாக குறைத்துக் கொண்டு நாட்டின் பொருளாதாரத்தை சீரழித்துக் கொண்டு வருகின்றது. மக்களையும் உங்களுக்கு நல்லா தெரியும். காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் போது பொருளாதாரம் நம்ம கையில் எந்த அளவுக்கு பணம் இருந்தது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்கும் போது உங்களுக்கு நல்லா நன்றாக தெரியும். நீங்கள் எண்ணி பாருங்கள். அப்படி இருக்க இனி வரும் காலங்களில் பாரதிய ஜனதா ஆட்சியை நாங்கள் விடமாட்டோம். முற்போக்கு கூட்டணி சார்பாக ஒரு காலம் நாங்கள் விடமாட்டோம். மீண்டும் முதலமைச்சராக அண்ணன் ஸ்டாலின் தளபதி அவர்கள் வருவது உறுதி என்று அண்ணன் திருமா அவர்களின் வழிக்கிணங்க மற்றும் மதசார்பற்ற மற்றும் விடுதலை பிசிஎம் இந்திய கம்யூனிஸ்ட் சிபிஎம் மற்றும் அனைத்து துறைகளும் நாங்கள் ஒருபோதும் விடமாட்டோம். பாரதிய ஜனதா கட்சியை ஒரு காலம் நாங்கள் விடமாட்டோம், என்றைக்கு விடமாட்டோம் என்று இக்கட்சியின் சார்பாக அனைத்து துறைகளும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கலசபாக்கம் ஒன்றிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் நூறு நாள் வேலை திட்டத்தை மோடி அரசு ஒழித்ததை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு, கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பொறுப்பினை ஏற்று சிறப்பானதொரு கண்டன உரையை ஆற்றிய கண்டன உரையை நமது கழக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் அருமை சகோதரர் தி சி சிவ ஜெயராஜ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பினை ஏற்று சிறப்பாக நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த ஒன்றிய கழகத்தின் கிழக்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அருமையான சிவகுமார் அவர்களுக்கும், பொதுக்குழு உறுப்பினர் அன்பரசி ராஜசேகர், நகர கழக செயலாளர் கே வி சவுந்தர் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பச்சையப்பன் அவர்களும், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இந்திய தேசிய காங்கிரஸை சார்ந்த பிரகாசம் அவர்களுக்கும் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் சிபிஎம் அருமை தோழர்கள் பி சுந்தர் அவர்களுக்கும், டி சரவணன் அவர்களுக்கும், கே வெங்கடேசன் மற்றும் டி கே வெங்கடேசன் அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தை கட்சிகளின் சார்பாக எழுச்சியோடு கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் மன்ற மண்டல பொறுப்பாளர் எண்ணரும் சகோதரர் வழக்கறிஞர் பூ செல்வம் அவர்களே அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மண்டல துணைச் செயலாளர் மு சின்னப்பையன் அவர்களுக்கும், திரு சங்க தமிழன் அவர்களுக்கும், மாநில துணைச் செயலாளர் அருமை சகோதரர் இரா வழக்கறிஞர் நாகராஜன் அவர்களுக்கும், பி எம் ராஜகுமார் அவர்களுக்கும், மகளிரணியைச் சேர்ந்த செல்வி அவர்களுக்கும், ஒன்றிய கழகத்தின் விடுதலை கழ விடுதலை சிறுத்தைகளுடைய செயலாளர்கள் அருமை தோழர்கள் சி ரஜினிகாந்த், கே தமிழரசன் உள்ளிட்ட தோழர்களுக்கும் மற்றும் வாழ்வுரிமை தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த கோ தணிகைவேல் மற்றும் முஸ்லிம் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த தணிகை பாட்சா, திராவிட கழகத்தைச் சேர்ந்த கண்ணதாசன், ஒன்றிய கழகத்தின் நிர்வாகிகளான மாவட்ட ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் அருமைத்தம்பி ரமேஷ் உள்ளிட்ட ஒன்றிய கழகத்தின் அவைத்தலைவர்கள் ராமமூர்த்தி மற்றும் பாண்டுரங்கன், முன்னாள் ஒன்றிய மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் பட்டமால் முனுசாமி அவர்களுக்கும், ஒன்றிய கழகத்தின் துணைச் செயலாளர்கள் ஜி ஜெயபிரகாஷ், எம் குப்பன், மஞ்சுளா அண்ணாமலை, தரணி என்கிற செல்வராஜ், சக்தி ராமமூர்த்தி, கே பூபாலன், ஒன்றிய பொருளாளர்கள் என் நாவலன், ஆர் சுகுமாரன், மாவட்ட கழகத்தின் பிரதிநிதிகள் K R Annadurai, K R Chinnadurai, S Rajasekar, P K Raja, K L V Rajendran, N S Murugaiyan, T R Venkatesan உள்ளிட்ட தோழர்களுக்கும் மற்றும் மாவட்ட கழகத்தின் அணி பொறுப்பாளர்கள் S K Murugadoss, K Shanmugam, வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் L S Srinivasan, Vidya Prasanna, R Sakthi, R Anbarasu, P Ramesh, L Koteeswaran, K Loganathan உள்ளிட்ட அவர்களுக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்டிருக்கின்ற இந்த கலசப்பாக்கம் ஒன்றியத்தில் நூறு நாள் வேலை செய்கின்ற மகளிர்கள் முப்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி பதினைந்து பேர்களுடைய சார்பாக கலந்து கொண்டிருக்கின்ற அருமை பயனாளிகளுக்கும் பதினாலாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர்கள் வந்து இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற ஆண் நூறு நாள் வேலை வாய்ப்பு செய்கின்ற தோழருடைய உழைப்பாளருடைய பயனாளிகள் சார்பாக கலந்து கொண்ட கலந்து கொண்டிருக்கின்ற பயனாளிகளுக்கும் கிட்டத்தட்ட நாம் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் பேர் வந்து நூறு நாள் வேலையை நம்ம இழக்கிறோம். இந்த நாற்பத்தஞ்சாயிரம் பேருக்கும் ரெண்டு ரெண்டு பேராக போட்டால் கூட தொண்ணூ ஒரு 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 நூறு நாள் பயனாளி ரெண்டு ஓட்டை நீங்கள் நம்முடைய முற்போக்கு கூட்டணிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு போட்டீங்கன்னா கலசப்பாக்கம் ஒன்றியத்தில் மட்டும் தொண்ணூறாயிரம் ஓட்டு போடலாம். நீங்கள் இந்த தொண்ணூறாயிரம் ஓட்டு ஒன்னே லட்சம் ஓட்டு இருக்கு நமக்கு. இந்த தொண்ணூறாயிரம் ஓட்டு சிந்தாம சிதறாம போட்டீங்கன்னா மீண்டும் மகாத்மா காந்தியின் பெயரால் நூறு நாள் வேலை திட்டம் இருநூறு நாளாக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வருவார். நமது சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் அவர்களும், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை அவர்களும், நமது மா மாவட்ட அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு அவர்களுடைய தலைமையில் மீண்டும் கழக ஆட்சியின் சார்பாக இந்த திட்டங்கள் எல்லாம் கொண்டு வருவதற்கு வாய்ப்பை நீங்கள் எல்லாம் வழங்க வழங்க வேண்டும் என்றும் இந்த நல்ல நேரத்தில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பெயர் சொன்ன பெயர் சொல்லை விடாமல் விட்டிருந்தாலும் அனைத்து தோழர்களுக்கும் பயனாளிகளுக்கும் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் மதச்சார்பற்ற ஒன்றிய முன்னேற்ற கழக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பிலும் ஒன்றிய கழகத்தின் சார்பில் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், நன்றி, நன்றி.
நான் தான் கொடி.